வாய்மை, நேர்மை, நட்பு மாதிரி ஆண் பெண் ரெண்டு பேருக்கும் கற்பு என்ற விஷயமும் காமன் தான். ஆனா இந்த உலகத்துல பெண் கற்பு மட்டும்தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறாங்க, புனிதமான ஒன்னா ட்ரீட் பண்றாங்க. உண்மை என்னன்னா, பெண்ணை அடிமையா வச்சுக்க ஆண்கள் யூஸ் பண்ற மேஜிக் ட்ரிக் தான் கற்பு. இந்த சூழ்ச்சி புரியாம பெண்களும் கற்பு புனிதமானது என்று நம்பிட்டு இருக்காங்க. பெண்களோட கற்பை பறிக்கிறதுல ஆண்களுக்கு ஸ்பெஷல் சபலம் இருக்கு. கற்பை பறிக்கிறதை ஒரு சாகசம் மாதிரி நினைக்கிறாங்க. பெண்களோட வீக்னஸை கண்டுபிடிச்சு துல்லியமா அட்டாக் பண்றாங்க. அதாவது, நான் உன்னை உயிருக்கு உயிரா லவ் பண்றேன், உன்னை மேரேஜ் பண்ண போறேன், என் மேல முழு நம்பிக்கை இருந்தா மட்டும் அதை படுக்கைக்கு வா அப்படின்னு வலை போடுவாங்க. இது emotional blackmail என்று தெரியாம பெண் தடுமாறிடுறாங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல பெண் என்ன பண்ணணும்னா, உண்மையான லவரன்னா அன்பு மட்டும்தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுவான், நிறைய பேசுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் காட்டுவான், மேரேஜ் பண்றதுக்கு ஆர்வம் காட்டுவார். உண்மையா பெண் மேல ரெஸ்பெக்டும் வேல்யூவும் வச்சிருக்கிற ஆண் மேரேஜ்க்கு முன்னாடி படுக்கைக்கு இன்வைட் பண்ணவே மாட்டான்னு புரிஞ்சிக்கணும். ஆனா இந்த மாதிரி இல்லாத ஆண்கிட்ட கவனமா இருக்கணும். ஏன்னா மேரேஜ்க்கு அப்புறம் இதை விட வர்ஸ்டா பிளாக்மெயில் பண்ணுவான். யார் கூப்பிட்டாலும் படுக்கைக்கு போறது வழக்கம் தானேன்னு ஏளனம் பண்ணுவான். அதே மாதிரி கற்பு என்பது பெண்ணோட முடிவு. எந்த ப்ரெஷரும் இல்லாம கற்பு பத்தி முடிவு எடுக்கிறதுக்கு மேஜரான பெண்ணுக்கு ஃபுல் ரைட்ஸ் இருக்கு. ஆனா லிமிட் மீறதால பிரெக்னென்ட் ஆக சான்ஸ் பெண்ணுக்கு மட்டும்தான் இருக்கு. அதே போல போட்டோ வீடியோ எடுத்து மிரட்டப்படும் சிக்கலும் பெண்ணுக்கு தான் இருக்கு. அவமான சின்னமா மாறிடுற சான்ஸும் பெண்ணுக்கு தான் இருக்கு. வழி மாறி போனதால படிப்பு, வேலை என்று ஃபியூச்சரை மிஸ் பண்ற ரிஸ்க்கும் பெண்ணுக்கு மட்டும்தான் இருக்கு. சுருக்கமா சொல்லணும்னா கற்பு என்பது பெண்ணுக்கு பொக்கிஷம். அதை மனசுக்கு பிடிச்சவங்க கூட மட்டும் ஷேர் பண்ணுங்க. மகிழ்ச்சியுடன் வாழுங்கள்.